Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் அன்றாட யூஸ் பண்ணுற பொருள் வச்சு லட்டு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த லட்டு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்குங்க இந்த லட்டு செய்யறதுக்கு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம வெளியவே வச்சாலும் ஒரு வாரம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் பவுலில் வந்து ரெட் அவல் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான அவல் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுக்கு பதில் வந்து நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா அளவுமே இந்த பவுலில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் வந்து டம்ளர் இல்லை மெஷரிங் கப் இருந்தாலும் நீங்கள் அதிலே எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு இந்த அவல் வந்து கையில் வந்து எடுத்து பார்த்தா நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இது வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம். இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே பவுலில் ஒரு பவுல் வந்து நான் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து நான் வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். இப்போ இது நல்லா ஆறுன பிறகு நம்ம தோல் எடுத்துக்கலாம். இப்போ அதே பவுலில் அரை பவுல் வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்தால் போதுங்க. சிம்மிலே வச்சு வருங்க. இது ஏற்கனவே வறுத்த கடலையாக இருந்தாலும் இதை வறுத்துட்டு செய்ய சொல்ல ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், இதையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து அவளோட சேர்த்துட்டோம் பாருங்கள். இப்போ இது மூணுமே நல்லா ஆறட்டங்க. இது ஆறுன பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம அவலும் பொட்டுக்கடலையை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு இதோட நம்ம வேர்க்கடலை சேர்த்துடலாம். இப்போ நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம். பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க இருக்குது. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு இப்போ அதே பவுலில் நான் ஒன்றரை பவுல் வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இது ஜஸ்ட்டு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் சிறு மண் தூசு இருக்கும், அதனால் நம்ம கரைச்சி மட்டும் தான் எடுத்துக்க போகிறோம். இதுக்கு பாகுபதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நான் ஒன்றரை கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்வீட் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ஸ்வீட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றீங்களா இருந்தால் இன்னொரு கால் கப் அளவு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வருது. இதை ஒரு சைடு எடுத்து வச்சுங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துங்க, நிறைய சேர்க்காதீங்க. இப்போ நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன், பாதாம், முந்திரி, பிஸ்தா எடுத்திருக்கேன். இப்போ நான் முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஏன்னா லட்டில் வந்து முந்திரியோடு சாப்பிட சொல்ல அந்த லட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதோ. இப்போ நான் கொப்பரை தேங்காய் எடுத்து நல்லா துருகி வச்சுருக்கேன். இப்போ கொப்பரை தேங்காய் அரை கப் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த கொப்பரை தேங்காய் சேர்த்து இந்த லட்டு செய்ய சொல்ல ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொப்பரை தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து இந்த நெய்யிலே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நெய்யிலே வறுக்க சொல்ல இந்த கொப்பரை தேங்காவுடைய மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த நட்ஸு, கொப்பரை தேங்காய் எல்லாமே இந்த நெய்யில் நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் வந்து இதோடு சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சதை அப்படியே சேர்த்துருங்க. கட்டி எதுவுமே சேராது. நம்ம அப்படியே வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம கொப்பரை தேங்காய் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம், அதிலிருந்தே வந்து எண்ணெய் விட்டு வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க, ஒட்டாத வரணும். இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா ஒட்டாத கரெக்டாக வருது. இது கரெக்டான பக்குவமாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இதை மாற்றிட்டு ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. ரொம்ப ஆற விட்டால் வந்து நம்மளுக்கு லட்டு பிடிக்க வராது. கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம கையில் நெய் ஆயில் எதுவுமே அப்ளை பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியே பிடிக்கலாம், அதுலேயே நிறைய எண்ணெய் இருக்கும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நம்ம லட்டு பிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து கையில் பாருங்கள், நம்ம எண்ணெய் நெய் எதுவுமே அப்ளை பண்ணல. ஆனால் எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதனால் நீங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் லட்டு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லட்டு வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர தாராளமாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான லட்டு இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.